வணக்கம் வணக்கம். ரஜ்ஜு பொருத்தம் இப்பதான் பார்த்தேன், பலன்கள் சொன்னேன். விஜயராகவன் சார் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ரோகிணியில பிறந்திருக்கார். அவர் மனைவி பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல திருவோணத்துல பிறந்திருக்காங்க. அப்ப இவங்க திருவோணம், அவரு ரோகிணி, ரெண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரம். ரஜ்ஜு நல்லாவே தட்டும். என்ன அப்ப இங்க ரஜ்ஜு தட்டுற தோஷம் என்னாச்சு? இவங்க வாழ்ந்து ரெண்டு குழந்தைகளை பெற்று எல்லாமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு குறையும் இல்லாம அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இப்ப சொல்லுங்க, ரஜ்ஜு தட்டுனால் மரணம் வரும்னு சொல்றீங்களே, அந்த காலத்துல இதெல்லாம் நடக்கலையே இவங்களுக்கு, ஏன் என்னாச்சு? அவர் பாட்டுக்கு அவர் நிம்மதியா இருக்கார், இவங்க பாட்டுக்கு இவங்க நிம்மதியா இருக்கார். புரிஞ்சுக்கங்க, ரஜ்ஜு நாளையெல்லாம் ஒருத்தவங்க இறந்து போவாங்கன்னு சொல்றது உண்மையிலேயே அது நகைப்புக்கு உரியது. அவங்க வேற, அந்த நட்சத்திர அமைப்புகளே வேற. அதைத்தான் நான் நேற்று சொன்னேன். ஏகாதிபத்திய மைத்ரேவா சமசப்தமே ஏவச்ச ரச்சு ராசி கணேர் தோஷம்லாம் கிடையாதுன்னு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏகாதிபத்தியம்னா அந்த ரிஷபராசி சுக்கிரனும் இந்த மகர ராசி சனியனும் மைத்திர ராசிகள், நட்பு ராசிகள்னா எந்த தோஷமும் கிடையாது, திருமணத்துக்கு போங்கன்னு சொன்னதுல இப்போ ஒரு சான்று இப்ப பார்த்தேன், சாயந்தரம் பார்த்தேன், அந்த சான்றை உங்க முன்னாடி வைக்கிறேன். நன்றிங்க. ரச்சு தோஷமெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மாங்க. Thank you.